ஸோ எல்லாத்துக்கும் ஹாய், வணக்கம் and welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அபவுட் ஆயிலி ஸ்கின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் வாஷ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், அதுவும் ஆயிலி ஸ்கின்னுக்கு. ஸோ என்ன மாதிரி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கெல் டைப் இருக்கிறத வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மைல்டாக இருக்கிற ஃபேஸ் வாஷஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 2 டைமுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாம். ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நம்ம ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணும்போது ஆயில் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ ஒன்று சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருந்திருப்போம், நிறைய அடிக்கொருக்கா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, அதாவது சும்மா எம்டி வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணணும் அப்படின்னா ஆயில் செக்ரேஷன் கம்மியாகும் அப்படிங்கிறது அதெல்லாம் ஒரு மித்து, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி பண்ணும்போது எக்ஸ்ட்ரா தான் வந்து அது ஆயிலை வந்து வெளியே விடுமே தாண்டி ஆயில் வந்து கம்மியாகவே ஆகாது. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோனர். டோனர் வந்து ஆப்ஷனல் தான், பட் ரொம்ப யூஸ்ஃபுல். நீங்கள் யூஸ் பண்ணுற அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டோனர் வந்து ஏதாவது ஒரு மைல்டாக இருக்கிற டோனர், அதாவது ஆல்கஹால் ஃப்ரீ இருக்கிற டோனர், அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் ஃப்ரீ, அதாவது ஆல்கஹால் இந்த மாதிரி டோனர் நம்ம வாங்கும்போது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே டைப்லாம் அதுலேயே கொடுத்துருப்பாங்க. பட் ரோஸ் வாட்டர்லாம் அப்படி கிடையாது இல்லையா, ஒரு சிலதில் இருக்கும், ஒரு சிலதில் வந்து இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது காட்டனில் வந்து நல்லா டப் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னா அது நல்லாவே ஒர்க் ஆகும். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணும், அது மட்டும் இல்லாமல் ஆயிலை கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாய்ஸ்சரைசர். ஸோ மாய்ஸ்சரைசர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்காரணத்தை கொண்டும் மாய்ஸ்சரைசர் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடவே கூடாது, ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் எப்போ வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறோமோ அப்போ வந்து அது வந்து டபுளாக வந்து ஆயிலை வந்து செக்ரேஷன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கெல் டைப் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வாட்டர் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன்ஸ்கிரீன். சன்ஸ்கிரீன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நிறைய டேர்ன் ஆகிறதுக்கான நிறையா சான்சஸ் இருக்குது நம்ம வெளியே போகும்போது. ஸோ வெளியே போகிறோம் அப்படின்னா 2 to 3 hours once வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சன்ஸ்கிரீன் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு வந்து வெளியே போயிட்டு வந்த டேர்ன் எல்லாம் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு மைல்டாக இருக்கிற ஒரு சன்ஸ்கிரீன் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹார்ஷ் அண்ட் ஹெவியாக இருக்கிற எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகவே ஆகாது. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஸ்கின்க்கு மார்னிங் ரொட்டீனுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இதை அடுத்தது நைட் ரொட்டீன் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட் ரொட்டீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகைன் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கலாம். மாய்ஸ்சரைசரை தாண்டி ஆலோவேரா ஜெல் அப்ளை பண்ணிட்டு கூட நம்ம, அதாவது பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல இப்படி வச்சு எடுத்தோம் அப்படின்னாலும் கூட it's work. ஓகேங்களா? ஸோ அது வந்து இந்த அதாவது மார்க்ஸ் எல்லாம் வந்து கம்மி பண்ண ஹெல்ப் பண்ணும்.
நம்ம வந்து அடிக்கொருக்கா, அதாவது நைட் ரொட்டீனும் பார்த்துட்டோம், மார்னிங் ரொட்டீனும் பார்த்துட்டோம். வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கிளே மாஸ்க் அப்படி இல்லை அப்படிங்கும்போது முல்தானி மெட்டி ரெண்டையுமே ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ, உங்களோட பட்ஜெட்டுக்கு எது வருமோ அதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து செக்ரேஷன் ஆகிறத கண்ட்ரோல் பண்ணும். நாளடைவில் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகிறத நம்மளே வந்து ஃபீல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகும். ஸோ இது மாதிரி ஹார்ஷான ஸ்க்ரப்பெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி ஏதாவது ஒரு சின்ன ஒரு க்ரீம் மாற்றி போட்டால் கூட பிம்பிள்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த டைமில் நம்ம ஹார்ஷான ஒரு இது கொடுத்தோம் அப்படின்னா பாடி வந்து டீஹைட்ரேட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஹீட்டெல்லாம் வந்து வந்துடும். ஸோ அதுக்காக நிறைய பிம்பிள்ஸ் அண்ட் ஆக்னிஸ் வரும். ஸோ மைல்டாக இருக்கிற எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ டைரெக்டாக ஃபேஸில் வந்து லெமன் வந்து அப்ளை பண்ணுறதோ அப்படி இல்லை அப்படிங்கும்போது இந்த கோல்கேட் பேஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க பிம்பிள்ஸில் வச்சா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்ளை பண்ணுறதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரிஸ்கியான விஷயங்கள் எதுவுமே ஃபேஸ்க்கு போட வேண்டாம். அது எக்ஸ்ட்ரா வந்து நம்மளோட டிப்ரெஷனில் தான் கொண்டு போய் விடும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன ரொட்டீன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆக்னி அண்ட் பிம்பிள்ஸ் இருக்காது. அதுக்கப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே, டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிரும் நம்ம வந்து பேக் போடும்போது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டன் ஆக்கி கொடுக்கும். ஸோ இதை வந்து ஒரு 10 நாள் யூஸ் பண்ணால் வருமா, 5 நாள் யூஸ் பண்ணால் வருமானா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில மாற்றம் நடக்கிறதுக்கு sometimes it's take some time அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 மாதம் 6 மாதம் அவங்களோட ஸ்கின்னை பொறுத்து, அவங்களோட ஸ்கின் எப்படி இருக்கோ அதை பொறுத்து இருக்கும். ஸோ இது எதுவுமே பண்ணாமல் நம்ம ஸ்கின்னை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா ஸ்கின் ரொம்ப தான் டேமேஜ் ஆகுமே தாண்டி நமக்கு வந்து ஸ்கின் வந்து நல்ல ஒரு ரிகவர் ஆகி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்கின்னுக்கு வரவே வராது. இதுக்கு இது மட்டும் பண்ணுனா போதுமா, என் ஸ்கின்னு நல்லா இருக்குமான்னு கேட்டால் ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு 50% இதுவாக இருந்துச்சுன்னா 50% வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற இன்டேக்கில் இருக்குது. டெய்லியும் 2.5 to 3 litres வந்து வாட்டர் குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய சாப்பிட்றது, நல்லா தூங்கி எந்திரிக்கிறது, நல்ல தூக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலான எந்த ஃபுட்டும் கம்மி பண்ணிக்கிறது. ரொம்ப ரெகுலராக ஏதாவது பானிபூரி இந்த மாதிரி, பானிபூரி மீன்ஸ் இந்த காளா நூடுல்ஸ் அந்த மாதிரி பானிபூரி எல்லாமே தான், இதெல்லாம் சாப்பிட்ற பர்சன் அந்த மாதிரி இருந்தால் weekly once or weekly twice அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி கிராஜுவலி கம்மி பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அண்ட் ரிசல்ட். ஸோ நம்மளுக்கு அவுட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது, இன்டேக்கும் நம்மளுக்கு வந்து இருக்கணும். ஸோ இன்டேக் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோவிங்காக பெட்டராக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னை எப்படி மெயின்டைன் பண்ணலாம், என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி பிராண்டட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், ஐ மீன் என்ன சொன்ன கெல் டைப்பு, மாஸ் வாட்டர் பேஸ்டு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? நான் கெமிடோஜெனிக் அப்படிங்கிற ஒரு லேபிள் பார்த்து எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் வாங்குங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அது வந்து ஆக்னி அண்ட் பிம்பிள்ஸை வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணவே பண்ணாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா ஸ்கின்னை பற்றின வீடியோ அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.